வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியதாம். விரைவில் நல்ல செய்தியாம். செங்கோட்டையனுடன் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் நேரில் ஆலோசனை. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு தனது சுயநலத்திற்காகவும் அதிமுகவை ஒன்றிணைய விடாமல் தடுத்து வருவதாக ஓபிஎஸ் நிர்வாகிகள் எல்லாம் குற்றங்கள் சாட்டியுள்ளார்களாம். அதாவது பிரிந்து சென்ற தலைவர்களெல்லாம் அதிமுகவில் ஒன்றிணைக்க வேண்டும், அதற்கு பத்து நாட்கள் கெடு விதிப்பதாக தெரிவித்த ஏ கே செங்கோட்டையனை கட்சி பதவியிலிருந்தே அதிரடியாக நீக்கம் செய்தது எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை குறித்துதான் மக்கள் அதிருப்தியில் இருப்பதாகவும் இந்த செய்திகள் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் புயலையும் கிளப்பி வருகிறதா. அதாவது அவரது ஆதரவாளர்கள் அடுத்தடுத்து நீக்கப்பட்டு வருகிறார்களாம். இதனால் டெல்லி சென்று அமித்ஷாவையும் சந்தித்த செங்கோட்டையன் அவர்கள் இந்த பரபரப்பான சூழ்நிலையில் தொடர்ந்து அதிமுக ஓபிஎஸ் அணி நிர்வாகிகள் கூட ஏ கே செங்கோட்டையனை சந்தித்து தன்னுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் தெரிவித்து வருகிறார்களாம். அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பாக திருப்பூர், ஈரோடு, கோவை, நீலகிரி, நாமக்கல், சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட ஓபிஎஸ் அணி நிர்வாகிகள் எல்லாம் அவரை சந்தித்து சென்றிருந்த நிலையில் இன்று அரியலூர் மாவட்ட ஓபிஎஸ் அணி நிர்வாகிகள் செங்கோட்டையனை அவரது இல்லத்திலே சந்தித்து அதிமுகவை கண்டிப்பாக நீங்கள் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்ததாகவும் அதற்கு நாங்கள் எல்லாம் ஆதரவு தெரிவிப்பதாகவும் செங்கோட்டையனுக்கு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் தெரிவித்து வந்த நிலையில்தான் இந்த செய்தி அரசியலில் பெரும் புயலையும் கிளப்பி வருகிறதா. அதாவது அரியலூர் மாவட்டம் ஓபிஎஸ் அணி உரிமை மீட்புக் குழு நிர்வாகிகள் எல்லாம் கோபிச்செட்டிப்பாளையம் ஏ கே செங்கோட்டையனை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தார்களாம். பேட்டியளித்த அவர்கள் கூட எடப்பாடி பழனிசாமிக்கும் தனக்கு பதவி இருந்தால் போதும் என்ற மனநிலையில் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் மதிக்காமல் அனைவரையும் வெளியேற்ற செய்து செயல்களெல்லாம் செய்து வருகிறார் என்று எடப்பாடி மீது கடுமையான குற்றங்களை எல்லாம் சாட்டி வருகிறார்களாம். அதாவது அனைவரும் ஒன்றிணைந்தால் மட்டுமே அதிமுகவை வலுப்படுத்த முடியும். குறுக்கு வழியில் வந்த எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக இணைவதை தடுத்து வருகிறார். அதாவது அவருடைய சுயநலத்திற்காகவே அதிமுகவை ஒன்றுமில்லாமல் செய்வதற்கான பணிகளெல்லாம் ஈடுபட்டு இருக்கிறாரா. அதாவது ஏ கே செங்கோட்டையனை சந்தித்தது மகிழ்ச்சியாக இருக்கிறது எங்களுக்கு. விரைவில் ஒற்றுமை ஏற்படும், பொறுமையாக காத்திருங்கள் என அவர்களெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். அவர்கள் ஏதாவது செய்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்களது மகிழ்ச்சியும் ஆதரவையும் அவருக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று ஏ கே செங்கோட்டையனுக்கும் ஓபிஎஸ் ஆதரவர்கள் பெரும் ஆதரவுகளை தந்த நிலையில்தான் இந்த செய்தியானது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுகவில் பிறந்த மூத்த தலைவர்கள் எல்லாம் கண்டிப்பாக ஒன்றிணைக்க வேண்டும். ஒன்றிணைத்தால் மட்டுமே தமிழகத்தில் அதிமுக கண்டிப்பாக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்ற நிலையில்தான் இந்த செய்திகள் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தமிழகத்தில் சூடுபிடிக்கும் நிலையில்தான் அரசியல் களம் உள்ளதாகவும் அரசியல் விமர்சனங்கள் எல்லாம் தெரிவித்து வந்த நிலையில்தான். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.